வெற்றிக்கு மிக முக்கியமான தடை வெளியில் இல்லை, ஆனால் உள்ளுக்குள் தான் இருக்கிறது என்றால் என்ன ஆகும்? இன்றைய உலகில் ஈகோ ஈகோ ஒரு பெரிய சவாலாக மாறி பலரது வாழ்க்கையை பாதிக்கிறது. ஆனால் ஈகோ என்றால் சரியாக என்ன? சிலர் அதை கர்வமாகவோ அல்லது ஆணவமாகவோ பார்க்கிறார்கள். வேறு சிலரோ அதை ஒரு மிகைப்படுத்தப்பட்ட தன்னம்பிக்கையாக பார்க்கிறார்கள். இது நம்மை அடிக்கடி கட்டுப்படுத்தும் அந்த எப்போதும் இருக்கும் கண் போல. உங்கள் ஈகோ உங்கள் இலக்குகளை அடையத் தடையாக இருக்கிறதா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தோல்விகளுக்கு பிறகு மீண்டும் எழுந்து வர நீங்கள் கஷ்டப்படுகிறீர்களா? அல்லது வாழ்க்கை சில சமயங்களில் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்று உணர்கிறீர்களா? அப்படியானால் ரியான் ஹாலிடே எழுதிய ஈகோ தான் எதிரி, ego is the enemy என்ற இந்த புத்தகம் உங்களுக்கு சரியான வழிகாட்டி. இந்த புத்தகம் உங்கள் ஈகோவை அடையாளம் கண்டு அதை எப்படி நிர்வகிப்பது என்று கற்றுக் கொடுக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஈகோ பெரும்பாலும் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்க முடியும். இதில் கொடுக்கப்பட்டுள்ள நடைமுறை ஆலோசனைகள் மற்றும் நிஜ வாழ்க்கை கதைகள் மூலம் உங்கள் ஈகோவை எப்படி கட்டுக்குள் வைத்திருப்பது, சுய சிந்தனை மற்றும் பணிவு ஆகியவற்றை பயிற்சி செய்வது எப்படி என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த பயணம் ஈகோவை மட்டும் கடந்து செல்வது அல்ல. இது தன்னை பற்றி பெரியதாக நினைப்பதை விட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு மனப்பான்மையை ஏற்றுக்கொள்வது பற்றியது. இந்த சவால்களை எதிர்கொள்வதில் நீங்கள் தனியாக இல்லை. ஈகோ என்பது மனித அனுபவத்தின் ஒரு இயற்கையான பகுதிதான். ஆனால் அதை நிர்வகிக்க கற்றுக்கொள்வது மிக முக்கியம். ஏனென்றால் அதை கட்டுப்படுத்தாமல் விட்டால் அது நம்மை தோல்வியை நோக்கி இட்டுச் செல்ல வாய்ப்புள்ளது. உங்கள் வெற்றி உங்கள் கைகளில் உள்ளது. ஈகோ உங்களை தடுத்து நிறுத்த அனுமதிக்காதீர்கள். இந்த புத்தகம் உங்கள் ஈகோவை கட்டுப்படுத்த அர்த்தமுள்ள வளர்ச்சி மற்றும் மீள்திறன் கொண்ட ஒரு பாதையை உருவாக்க மதிப்புமிக்க நுண்ணறிவுகளையும் கருவிகளையும் வழங்குகிறது. எனவே ஈகோ தான் எதிரி புஸ்தகத்தின் முக்கிய பாடங்களுக்குள் நுழைந்து உங்கள் உண்மையான திறனை வெளிக்கொணர ஈகோவை எப்படி சமாளிப்பது என்று பார்க்கலாம். எந்தவொரு புதிய பயணத்தின் தொடக்கத்திலும் நாம் உற்சாகத்துடனும் அதே சமயம் கொஞ்சம் கவலையுடனும் இருப்போம். இந்த அமைதியின்மையை குறைக்க நாம் உள்ளுக்குள் பார்க்காமல் பெரும்பாலும் வெளிப்படையாக ஆறுதலையும் உறுதியையும் தேடுகிறோம். நாம் கவனத்தையும் அங்கீகாரத்தையும் விரும்புகிறோம். ஆனால் நம் திட்டங்களைப் பற்றி பேசுவது செயல்படுத்துவதை விட எளிதாக இருக்கிறது. அமைதியை பலவீனம் என்று தவறாக நினைத்து வார்த்தைகள் மூலம் நம் வலிமையை காட்ட வேண்டிய அவசியம் இருப்பதாக உணர்கிறோம். இருப்பினும் அமைதி என்பது சிலரால் மட்டுமே தேர்ச்சி பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த குணம். அதிகப்படியான பேச்சு நம் உறுதியை குறைக்கிறது மற்றும் நம் இலக்குகளை நிறைவேற்ற தேவையான செயல்களிலிருந்து நம் கவனத்தை திசை திருப்புகிறது. மறுபுறம் அமைதி தன்னம்பிக்கை மற்றும் உள் வலிமையை பிரதிபலிக்கிறது. உளவியல் ரீதியாக நாம் நம் இலக்குகளைப் பற்றி எவ்வளவு அதிகமாக பேசுகிறோமோ அவ்வளவு குறைவாக அதை முடிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் பேசுவது ஒரு மன ரீதியான வெற்றி உணர்வை ஏற்படுத்தி உண்மையான நடவடிக்கை எடுப்பதற்கான நம் உந்துதலை குறைக்கலாம். அதனால்தான் நம் பேசும் வேகத்தை கட்டுப்படுத்துவதும் வீண் அரட்டையின் வலையில் சிக்குவதை தவிர்ப்பதும் அவசியம்.
அமைதி நம் கவனத்தை நாம் செய்யும் வேலையில் வைத்திருப்பதன் மூலம் நம் சிறந்த செயல்திறனை கொண்டு வர முடியும். இதை நன்கு புரிந்து கொள்ள ஒரு கதையை பார்ப்போம். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் கலிபோர்னியா ஆளுநருக்காக போட்டியிட்ட செயற்பாட்டாளர் அப்டன் சின்க்ளேர் பற்றியது. அவருடைய பிரச்சாரத்தின் போது சின்க்ளேர் ஒரு வழக்கத்திற்கு மாறான முடிவை எடுத்தார். கலிபோர்னியாவின் ஆளுநர் மற்றும் நான் எப்படி வறுமையை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய புத்தகத்தை வெளியிட்டார். இந்த புத்தகத்தில் தான் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு வறுமையை முடிவுக்கு கொண்டு வர தனது கொள்கைகளை வெற்றிகரமாக செயல்படுத்திவிட்டதைப் போல கடந்த காலத்தில் நடந்தது போல் எழுதினார். மக்களுக்கு நெருக்கமாக இருக்க தனக்கு ஒரு தனித்துவமான திறன் இருப்பதாக சின்க்ளேர் நம்பினார். ஆனால் இந்த யோசனை தனக்கே எதிராக திரும்பி வரும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. தனது உத்திகளை வெளிப்படுத்தியதன் மூலம் அவர் தன்னை அறியாமலேயே தனது எதிரிகளுக்கு ஒரு அனுகூலத்தை வழங்கினார். இதைவிட மோசமாக அந்த புத்தகமே அவருக்கு ஒரு முன்கூட்டிய வெற்றி உணர்வை ஏற்படுத்தியதால் பிரச்சாரத்தின் மீதான ஆர்வத்தை அவர் இழக்கத் தொடங்கினார். அவருடைய புத்தகம் மில்லியன் கணக்கான பிரதிகள் விற்றாலும் சின்க்ளேரின் பிரச்சாரம் தோல்வியில் முடிந்தது. அவர் இரண்டாம் அசாய் பயனாசின் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். மேலும் அவர் தன்னை தானே தன் இலக்கை அடையாமல் தடுத்திருந்தார். அவர்தான் செய்ய நினைத்ததை ஏற்கனவே சாதித்து விட்டதாக அவரது புத்தகம் ஒரு மனப்பிரமையை உருவாக்கியது. ஆனால் அவர் இன்னும் ஆளுநராகவில்லை அல்லது எந்த ஒரு உறுதியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தன்னுடைய வார்த்தைகளின் வலையில் சிக்கிய சின்க்ளேர் ரின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. எதையும் உண்மையாக சாதிக்க வேண்டுமென்றால் வார்த்தைகளை கட்டுக்குள் வைத்திருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை உலகுக்கு காட்டியது. உங்கள் வேலையில் வெற்றி பெற விரும்பினால் அதிகப்படியான பேச்சுகளை தவிர்த்து அமைதியான கவனத்துடன் செயல்பட வேண்டும். உங்கள் திட்டங்களை பற்றி பேசுவது நீங்கள் ஏற்கனவே அவற்றை அடைந்துவிட்டதாக உங்கள் மனதை ஏமாற்றலாம். இறுதியில் உண்மையான நடவடிக்கை எடுப்பதை தடுக்கும். வாழ்க்கையில் நீங்கள் யார் என்பதற்கு உண்மையாகவும் வெளிவேஷம் இல்லாமல் சுதந்திரமாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். என்ன நடந்தாலும் சரி. ஈகோ இல்லாமல் உங்கள் செயல்களிலும் நோக்கங்களிலும் உண்மையாக இருக்கும்போது நீங்கள் அடையக்கூடியதற்கு வரம்புகளே இல்லை. தன்னுடன் நேர்மையாக இருக்கும் ஒரு நபர் மற்றவர்களுடன் ஒருபோதும் போலியாக இருக்க மாட்டார். நீங்கள் ஒன்றை தொடர முடிவு செய்யும்போது புகழ் அல்லது உங்களுக்காக ஒரு பெயரை உருவாக்க அதை செய்யாதீர்கள். மாறாக மற்றவர்களின் வாழ்க்கைக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற ஆசையே உங்கள் உந்துதலாக இருக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் மதிப்புகளுக்கும் உண்மையாயிருங்கள். உலகிற்கு உண்மையான மதிப்பைச் சேர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். இதை ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்குகிறோம். நவீன போர்க்களத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்க நபர்களில் ஒருவரான ஜான் பாய்ட் ஒரு சிறந்த போர் விமானி. இவர் நாற்பது வினாடிகளுக்குள் எதிராளிகளை தோற்கடிக்கும் திறமைக்காக அறியப்பட்டவர். அவருடைய அசாதாரண திறமைகள் இருந்தபோதிலும் அவர் கர்னல் பதவிக்கு மேல் பதவி உயர்வு பெறவில்லை.
நெல்லிஸ் விமானப்படை தளத்தில் தலைமை பயிற்றுவிப்பாளராக பணியாற்றிய பாய்ட் எஃப் பிப்டீன் மற்றும் எஃப் சிக்ஸ் போர் விமானங்களின் வளர்ச்சியில் ஆழமாக ஈடுபட்டிருந்தார். இந்த திட்டங்கள் அவருக்கு மிகவும் பிடித்தமானவை. அவருடைய இலக்கு தனிப்பட்ட அங்கீகாரம் அல்ல, மாறாக ஒரு ஆலோசகராக நாட்டிற்கு சேவை செய்வதும் அதன் பாதுகாப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துவதுமாகும். பாய்ட் பெரும்பாலும் தற்காப்புத்துறை செயலாளருக்கு தனிப்பட்ட சந்திப்புகளில் விலைமதிப்பற்ற ஆலோசனைகளை வழங்குவார். ஆனால் அவருடைய பங்களிப்புகளுக்கு ஒருபோதும் பெருமை தேடவில்லை. அவர் தன்னுடைய சாதனைகளைப் பற்றி ஒரு புத்தகத்தை வெளியிடவும் இல்லை, எந்த இராணுவ தளமும் அவர் பெயரிடப்படவும் இல்லை. பாய்ட் கவனத்தையும் பாராட்டையும் தேடாமல் விடாமுயற்சியுடனும் நேர்மையுடனும் வேலை செய்ய விரும்பினார். அவருடைய வேலையின் தாக்கம் எந்தவொரு தனிப்பட்ட பதவி அல்லது விருதுகளை விட நாட்டிற்கு மிக முக்கியமானது என்று அவர் நம்பினார். பதவி உயர்வுகள் மற்றும் அங்கீகாரம் ஆகியவை எப்போதும் உண்மையான மதிப்புக்கு சமமாகாது என்பதை இந்த கதை விளக்குகிறது. வாழ்க்கையில் உங்கள் நோக்கம் உங்களை விட பெரியதாக இருக்க வேண்டும். நீங்கள் தன்னலமின்றி மற்றவர்களை உயர்த்தும் நோக்குடன் செயல்படும்போது அசாதாரண வெற்றி பெரும்பாலும் தானாகவே பின்தொடர்கிறது. ஈகோவால் உந்தப்படாமல் தனிப்பட்ட ஆதாயத்தை தாண்டிய ஒரு நோக்கத்தால் உந்துபவர்களுக்கு அசாதாரண சாதனைகள் வந்து சேரும். மாணவராக மாறுங்கள். ஒரு மாணவரின் முதன்மையான பங்கு கற்றுக்கொள்வது, வாழ்க்கையில் வளர்வது. ஒரு வாழ்நாள் முழுவதும் கற்கும் மாணவராக மனப்பான்மையுடன் இருங்கள். குறிப்பாக உங்களுக்கு நிச்சயமற்ற அல்லது தெரியாத பகுதிகளில் தொடர்ந்து புதிய அறிவை தேடுங்கள். இந்த அணுகுமுறை வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உங்கள் புரிதலை விரிவுபடுத்துகிறது மற்றும் உங்களை எந்த சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு மாற்றிக்கொள்ள உதவுகிறது. பெரும்பாலும் நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு வெற்றியை அடையும் போது நமக்கு தேவையான அனைத்தும் ஏற்கனவே தெரியும் என்று நினைத்து திருப்தியடைந்து விடுகிறோம். இருப்பினும் இந்த மனப்பான்மை விரைவில் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். உண்மையான வளர்ச்சி என்பது கற்றல் செயல்முறை எவ்வளவு கடுமையானதாகவோ அல்லது சவாலானதாகவோ இருந்தாலும் அதை பற்றி புகார் செய்யாமல் ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டிகளிடமிருந்து தொடர்ந்து கருத்துக்களை தேடுவதன் மூலம் வருகிறது. கருத்தின் முக்கியத்துவத்தையும் அதற்கு தேவையான பணிவையும் அங்கீகரிப்பது ஒரு மாணவருக்கு உண்மையாக முன்னேற வலிமையை கொடுக்கிறது. உங்களை விட ஆழமான அறிவும் அனுபவமும் உள்ளவர்களிடமிருந்து வழிகாட்டுதலை தேடுங்கள். மற்றவர்கள் உங்களுக்கு வழங்க நுண்ணறிவுகள் உள்ளன என்பதை ஏற்றுக்கொள்வது அவர்களின் ஞானத்திலிருந்து கற்றுக்கொள்ள உங்களை அனுமதிக்கிறது. நீங்கள் கற்றுக்கொள்ள எதுவும் இல்லை என்று நீங்கள் நம்பும் நாள் உங்கள் வளர்ச்சி நின்றுவிடும் நாள். உண்மையாக சிறந்தவராக இருக்கவும் அவ்வாறே நிலைத்திருக்கவும் நீங்கள் எப்போதும் ஒரு மாணவரின் மனப்பான்மையுடன் வாழ்க்கையை அணுக வேண்டும். ஆரோக்கியமான சுய விமர்சனம் மற்றும் சுய உந்துதல் ஆகியவை நம் ஈகோவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இதை ஒரு கதையின் மூலம் புரிந்து கொள்வோம். கற்கும் தன்னுடைய விதிவிலக்கான அர்ப்பணிப்புக்காக அறியப்பட்ட ஒரு கிட்டார் கலைஞர் கிர்க் ஹேமெட். அவர் மெட்டாலிகா இசைக்குழுவுக்கு முன்னணி கிட்டார் கலைஞராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவருக்கு இருபது வயசுதான் ஆகியிருந்தது. அவர் தன்னுடைய முதல் பெரிய நிகழ்ச்சியை நடத்திய சிறிது நேரத்திலேயே பல ஆண்டுகளாக கிட்டார் வாசித்திருந்தாலும் கிர்க் பணிவாகவும் தன்னுடைய நிலையை அறிந்தவராகவும் இருந்தார்.
அவர் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்தார். தன்னுடைய திறமையை மேம்படுத்த ஒரு ஆசிரியரை தேட ஆரம்பித்தார். சான் பிரான்சிஸ்கோவில் அவருக்கு ஜோ சாட்ரியானி என்ற விதிவிலக்கான ஆசிரியர் கிடைத்தார். ஜோவின் இசை பாணி கிர்க்கின் பாணியிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஆனால் கிர்க் வேண்டுமென்றே அவரை தனது வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்தார், முற்றிலும் புதிய ஒன்றை கற்றுக்கொள்வதற்காக. ஜோ விரைவாக கிர்க்கின் பலவீனங்களை அடையாளம் கண்டு அவற்றை சரி செய்ய அவருக்கு உதவினார். கிர்க் ஒரு கடற்பாசி போல் இருந்தார். ஜோ அவருக்கு கற்பித்த அனைத்தையும் உறிஞ்சிக் கொண்டார். பல மாணவர்களைப் போலல்லாமல் அவர் ஒவ்வொரு அறிவுறுத்தலிலும் கவனமாக இருந்தார். எப்போதும் தன்னை மேம்படுத்த முயற்சித்துக் கொண்டே இருந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு அவர் நேர்மறையாக ஒவ்வொரு கருத்தையும் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய திறமைகளில் தொடர்ந்து பணியாற்றினார். இதன் விளைவாக கிர்க் இறுதியில் ஒரு சிறந்த கிட்டார் கலைஞராக புகழ் பெற்றார். அவர் இதை எப்படி சாதித்தார்? கிர்க் தன்னுடைய ஈகோவை ஒதுக்கி வைத்துவிட்டு வேறு ஒருவருக்கு இசையை பற்றிய அதிக அறிவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டார். இந்த பணிவை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அவர் ஜோவிடமிருந்து விலைமதிப்பற்ற பாடங்களை கற்றுக்கொள்ள முடிந்தது. இறுதியில் அவர் தன்னுடைய கலையில் தேர்ச்சி பெற்றார். கிர்க் ஒரு மாணவராக இருக்காமல் இருந்திருந்தால் அவர் முன்னேறி இருக்க மாட்டார். அவர் புகழில் ஒட்டிக்கொண்டிருப்பதன் மூலம் ஒரு பிரபலமான கிட்டார் கலைஞராக மாறவில்லை. ஆனால் அவரை குறிப்பிடத்தக்கவராக மாற்றிய கற்றல் மனப்பான்மையை ஏற்றுக்கொண்டதன் மூலம்தான் மாறினார். புகழ் என்றால் எல்லாமே தெரியும் என்று அவர் நம்பியிருந்தால் அவர் ஒருபோதும் இந்த உயர்வை அடைந்திருக்க மாட்டார். இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், மற்றவர்களை விட நமக்கு அதிக அறிவு இருப்பதாக பணிவுடன் ஒப்புக்கொண்டு நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பழமொழி சொல்வது போல, நீங்கள் நிகழ்த்தும் போது ஒரு மாஸ்டர் போல நிகழ்த்துங்கள், ஆனால் நீங்கள் கற்கும்போது ஒரு மாணவரின் பணிவுடன் கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்ப கால கர்வத்தின் ஆபத்து. கர்வம் உங்கள் இலக்குகளுக்கும் உங்களுக்கும் இடையேயான பாதையை தடுக்கும் உங்கள் மிகப்பெரிய தடையாக மாறலாம். உங்களை மற்றவர்களை விட சிறந்தவர் என்று நம்புவது ஒரு ஆபத்தான மனப்பான்மை. மேலும் கட்டுப்படுத்தப்படாத ஈகோ உங்களை அழிக்கும் சக்தியை கொண்டுள்ளது. பெஞ்சமின் பிராங்க்லினின் கதையின் மூலம் இதை ஆராய்வோம். பதினெட்டு வயதில் பிராங்க்லின் ஏழு மாதங்கள் கழித்து தனது சொந்த ஊரான பாஸ்டனுக்கு திரும்பினார். அதற்குள் அவர் நல்ல அளவு பணம் சம்பாதித்திருந்தார். மேலும் புதிய ஆடை அணிந்து பெருமையுடன் ஒரு வாட்ச் அணிந்து பெரிய ஸ்டைலில் திரும்பினார். அவர் தன்னுடைய குடும்பத்தினரிடமும் சுற்றியிருந்த அனைவரிடமும் தன்னுடைய வெற்றியை பெருமையாக காட்டத் தொடங்கிய போது அவருடைய முகத்தில் ஒரு கர்வம் தெரிந்தது. ஒரு நாள் பிராங்க்லின் சமூகத்தில் மதிக்கப்படும் ஒரு பழைய அறிமுகமான காட்டன் மாத்தரை சந்தித்தார். அவர்கள் நடந்து பேசிக் கொண்டிருந்த போது மாத்தர் திடீரென்று குனி குனி என்று கத்தினார். ஆனால் பிராங்க்லின் மிகைப்படுத்தி பேசுவதில் பிஸியாக இருந்ததால் முன்னால் இருந்த குறைந்த கூரை விட்டத்தை கவனிக்கவில்லை. அதில் தன்னுடைய தலையை பலமாக இடித்தார். மாத்தர் பின்னர் அவரிடம், உன் தலை மிகவும் உயர்ந்துவிட்டது, அது இடிக்கப்படுவது உறுதி என்று கூறினார்.
இந்த சம்பவம் பிராங்க்லினுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவருடைய ஈகோ தன்னை கட்டுப்படுத்தத் தொடங்கியதை அவர் உணர வைத்தார். அவர் தன்னுடைய கர்வத்தை எதிர்கொள்ளத் தொடங்கினார். அது அவரை எப்படி அவர் விரும்பாத ஒருவராக மாற்றுகிறது என்பதை உணர்ந்தார். இந்த பாடம் நம் அனைவருக்கும் பொருந்தும். கர்வம் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கும் போது வாழ்க்கை பெரும்பாலும் நம்மை கீழே கொண்டு வர ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது. ஈகோ ஆணவத்தை உருவாக்குகிறது மற்றும் நம்மை பணிவிலிருந்து விலக்கி வைக்கிறது. எனவே உங்கள் ஈகோவை கட்டுக்குள் வைத்திருங்கள், பணிவுடன் வாழ முயற்சி செய்யுங்கள். இந்த அணுகுமுறை உங்களை தரையில் வைத்திருக்கும் மற்றும் வாழ்க்கையின் சவால்களை கண்ணியத்துடன் எதிர்கொள்ள உங்களுக்கு உதவும். உங்களுக்கு ஒரு கதையை நீங்களே சொல்லாதீர்கள். நீங்கள் உங்கள் சிறந்த முயற்சியை கொடுக்கும்போது வெற்றியை பின்தொடர்வது உறுதி. அதனால்தான் உங்கள் வேலையில் உள்ள ஒவ்வொரு சிறிய விவரத்திலும் கவனம் செலுத்துவது, உயர்தர முடிவுகளை உறுதிப்படுத்துவது மிக முக்கியம். இருப்பினும் நாம் ஒரு புதிய விஷயத்தை தொடங்கும்போது, அது ஒரு வேலையாகவோ அல்லது ஒரு தொழிலாகவோ இருக்கலாம், விஷயங்கள் எப்படி நடக்கும், நாம் என்ன வெற்றியை அடைவோம் என்று கற்பனை செய்து, பெரும்பாலும் நம் மனதில் ஒரு கற்பனை கதையை உருவாக்கத் தொடங்குகிறோம். இந்த கதை ஆபத்தானது, ஏனெனில் இது நம் கற்பனையில் மட்டுமே உள்ளது, இன்னும் நிஜமாகவில்லை. இருப்பினும் இது நம் ஈகோவை வளர்க்கலாம், நம்மை முன்கூட்டியே பெருமைப்பட வைக்கலாம். புகழ்பெற்ற கால்பந்து பயிற்சியாளரும் பொது மேலாளருமான பில் வால்ஷின் கதையின் மூலம் இதை புரிந்து கொள்வோம். வால்ஷ் மோசமான கால்பந்து அணிகளில் ஒன்றிற்கு பயிற்சி அளிக்கும் சவாலை ஏற்றுக்கொண்டார். வெறும் மூன்றாறு ஆண்டுகளில் அவர் இந்த தோல்வியடைந்த அணியை சூப்பர் போல் சாம்பியன்களாக மாற்றினார். அவருடைய வெற்றி சிறிய விவரங்களில் கூட தீவிர கவனம் செலுத்தியதன் விளைவாகும். வால்ஷ் ஆடுகளத்தில் மட்டுமல்ல, வெளியேயும் ஒழுக்கத்தை ஏற்படுத்தினார். தன்னுடைய வீரர்கள் தங்கள் லாக்கர் அறையை சுத்தமாக வைத்திருக்கவும், புகைப்பிடித்தல், சபித்தல் அல்லது சண்டையிடுவது போன்றவற்றை தடை செய்யவும் அவர் கற்றுக் கொடுத்தார். செய்தித்தாள்கள் வால்ஷை ஒரு மேதை என்று பாராட்டத் தொடங்கின. அவருடைய வெற்றியின் கதைகள் பரவலாக பரவின. இருப்பினும் வால்ஷ் அந்த பாராட்டுக்கு கவனம் செலுத்தவில்லை. அதை முற்றிலும் புறக்கணிக்க தேர்ந்தெடுத்தார். ஏனெனில் அது ஆணவத்திற்கு வழிவகுக்கும் என்று அவருக்கு தெரியும். துரதிருஷ்டவசமாக அவருடைய வீரர்கள் இந்த விளம்பரத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள். காலப்போக்கில் அவர்கள் அதிக நம்பிக்கை கொண்டனர். மேலும் அவர்களின் தன்னம்பிக்கை திருப்தியின்மையாக மாறியது. இந்த அதிக நம்பிக்கை அவர்களின் செயல்திறனை கணிசமாக பாதித்தது. அவர்கள் இருபத்தி இரண்டு ஆட்டங்களில் பன்னிரண்டாய் இழந்தனர். நாம் விரைவில் பெருமை கொள்ள ஆரம்பிக்கும்போது என்ன நடக்கிறது என்பதை இது விளக்குகிறது. இந்த கற்பனை வெற்றிக் கதைகள் நம் மனதில் குடியேறும்போது நாம் குறைவான முயற்சியை செய்யத் தொடங்குகிறோம். மேலும் நம் வேலையின் தரம் குறைகிறது. ஃபார்ட்டி நைன் இயர்ஸ்க்கு இழந்த தரங்களை மீண்டும் பெற கடினமாக உழைக்க வேண்டியிருந்தது. இது ஆரம்ப கால கர்வத்தின் ஆபத்துகளில் ஒரு கடுமையான பாடம். அதனால்தான் வால்ஷ் ஒருபோதும் ஊடகங்களின் பாராட்டுப் பட்டங்களை தன் தலைக்கு ஏற அனுமதிக்கவில்லை.
உங்களைப் பற்றி உயர்வாக பேசுவது உங்களை ஆணவம், அதிக நம்பிக்கை மற்றும் இறுதியில் குறைந்த உழைப்பு உள்ளவராக மாற்றும். இந்த வலையில் விழுவதை தவிர்க்க தரையில் இருங்கள். உங்கள் முயற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். மேலும் வெற்றி கதைகளை உருவாக்காமல் உங்கள் வெற்றி தன்னை பற்றி பேசட்டும். உங்களுக்கு எது முக்கியம்? உண்மையான வெற்றியை அடைய உங்களுக்கு உண்மையாக எது முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இருப்பினும் மனித இயல்பு நாம் வைத்திருப்பதில் திருப்தியடையாமல் மற்றவர்கள் வைத்திருப்பதை தொடர்ந்து துரத்தவும் மற்ற எல்லோரையும் விட அதிகமாக இருக்கவும் நம்மை வழிநடத்துகிறது. நாம் நம் பயணத்தை உண்மையாக முக்கியமானது என்பதில் கவனம் செலுத்தி தொடங்குகிறோம். ஆனால் நாம் அதை அடைந்தவுடன் ஈகோ வேரூன்றத் தொடங்குகிறது. நமக்கு உண்மையாக தேவையில்லாத வாய்ப்புகளுக்கு நாம் ஆம் என்று சொல்லத் தொடங்குகிறோம். அவை நம்மை மேலும் வெற்றிகரமானவர்களாக்கும் என்று நினைத்து. ஆனால் உண்மையில் அவை நம் உண்மையான பாதையிலிருந்து நம்மை மேலும் விலக்கி வைக்கின்றன. இந்த மனப்பான்மை நம் இலக்குகளிலிருந்து துண்டிக்கப்பட்ட ஒரு மாய உலகில் நம்மை சிக்க வைக்கிறது. யுலிசஸ் எஸ் கிராண்டின் கதையின் மூலம் இதை புரிந்து கொள்வோம். அமெரிக்க உள்நாட்டுப் போருக்குப் பிறகு யுலிசஸ் எஸ் கிராண்ட் மிகவும் செல்வாக்கு மிக்க நபராக மாறினார். அவருக்கு அரசியலில் ஆர்வம் இல்லை என்றாலும் அவர் முதலில் ஒரு இராணுவ ஜெனரலாக ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்தார். இருப்பினும் ஒரு கட்டத்தில் அவர் மிக உயர்ந்த அரசியல் பதவிக்கு போட்டியிட முடிவு செய்தார். அது ஜனாதிபதி பதவி. கிராண்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவருடைய ஜனாதிபதி பதவி அமெரிக்க வரலாற்றில் மிகவும் ஊழல் நிறைந்த மற்றும் இராஜதந்திரமற்ற ஆட்சிகளில் ஒன்றாக மாறியது. இரண்டு கடினமான பதவிக்காலங்களுக்குப் பிறகு அவர் தன்னுடைய நிதி எதிர்காலத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் பதவியை விட்டு வெளியேறினார். அவர் பெர்டினாண்ட் வால்ட் என்ற ஒரு நிதி நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்தார். அவர் தன்னுடைய எல்லா பணத்தையும் ஒரு தரகு நிறுவனத்தில் முதலீடு செய்தார். துரதிருஷ்டவசமாக வால்ட் கிராண்டை ஏமாற்றி அவரை திவாலாக்கினார். கிராண்டின் வீழ்ச்சி அவருடைய உண்மையான ஆர்வங்களை பின்பற்றுவதை விட செல்வந்த தொழிலதிபர்களுடன் போட்டியிடும் அவருடைய ஆசையிலிருந்து வந்தது. கடனை அடைப்பதற்காக அவர் தன்னுடைய போர் நினைவுச் சின்னங்களை கூட அடமானம் வைக்க வேண்டியிருந்தது. அவருடைய இறுதி ஆண்டுகள் தொண்டை புற்றுநோயுடன் போராடியும் தன்னுடைய குடும்பத்திற்காக மெமோயர்களை எழுதுவதன் மூலமும் செலவிடப்பட்டது. கிராண்ட் எல்லாவற்றையும் இழந்தார். ஏனெனில் அவர் தன்னுடைய ஈகோவை தன்னுடைய உண்மையான ஆர்வங்களை தாண்டிச் செல்ல அனுமதித்தார். அது ஒரு காலத்தில் அவருக்கு நிறைவை கொடுத்த பாதையிலிருந்து அவரை திசை திருப்பியது. தனக்கு முக்கியமானது என்பதில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக அவர் மற்றவர்களுடன் போட்டியிடுவதில் சிக்கிக் கொண்டார். அது இறுதியில் அவருடைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், உண்மையாக முக்கியமானது என்பதிலிருந்து விலகி ஈகோவை நம்மை செலுத்த அனுமதிப்பது பேரழிவு தரும் விளைவுகளுக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு உண்மையாக முக்கியமானது என்பதில் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்கள் வைத்திருப்பதன் கவர்ச்சியோ அல்லது உங்களை உலகுக்கு நிரூபிக்க வேண்டும் என்ற ஆசையோ உங்கள் செயல்களுக்கு வழிகாட்டாமல் இருக்கட்டும். உயிர் வாழும் நேரமா அல்லது இறந்த நேரமா?
தோல்வி என்பது வாழ்க்கை பயணத்தின் தவிர்க்க முடியாத பகுதியாகும். நீங்கள் பின்னடைவுகளை எதிர்கொள்ளும்போது அவை உங்களை தடுத்து நிறுத்த அனுமதிக்காதீர்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை தடுமாறும் போதும் மீண்டும் எழுந்து வர தைரியத்தை கண்டுபிடியுங்கள். விஷயங்கள் திட்டமிட்டபடி நடக்காத போது கோபமாகவோ அல்லது மனச்சோர்வு அடைவதாகவோ உணர்வது இயற்கையானது. ஆனால் அந்த உணர்ச்சிகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இந்த புத்தகத்தின் ஆசிரியர் இரண்டு வகையான நேரங்களைப் பற்றி விளக்குகிறார். இறந்த நேரம், டெட் டைம், மற்றும் உயிர் வாழும் நேரம், அலைவ் டைம். இறந்த நேரம் என்பது நாம் செயலற்ற முறையில் காத்திருக்கும் காலம். அதே சமயம் உயிர் வாழும் நேரம் என்பது நாம் கற்றுக்கொள்ள, வளர மற்றும் உற்பத்தி திறனுடன் இருக்க பயன்படுத்தும் நேரம். பலரும் இறந்த காலத்தின் வலையில் விழுகிறார்கள். ஆனால் வெற்றி பெற நீங்கள் முடிந்தவரை உயிர் வாழும் நேரத்தில் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். மால்கம் எக்ஸன் கதையை எடுத்துக்கொள்வோம். இவர் ஒரு பிரபல குற்றவாளி. பின்னர் ஒரு மரியாதைக்குரிய அமைச்சராகவும் செயற்பாட்டாளராகவும் ஆனார். அவருடைய இளமை பருவத்தில் டெட்ராய்ட் ரெட் என்று அழைக்கப்பட்ட மால்கம் போதைப் பொருள் கடத்தல் முதல் கொள்ளை, கொலை வரை அனைத்திலும் ஈடுபட்ட ஒரு கும்பலை வழிநடத்தி குற்றச் செயல்களில் ஆழமாக ஈடுபட்டிருந்தார். அவர் பயமின்றி வாழ்ந்தார். இறப்பதற்கோ அல்லது கொல்வதற்கோ அஞ்சவில்லை. இறுதியில் மால்கம் கைது செய்யப்பட்டு அவருக்கு இருபத்தி ஓரு வயதாக இருந்தபோது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவருடைய வாழ்க்கை தனக்கு மட்டுமல்ல, சமுதாயத்திற்கும் ஒரு அவமானமாக மாறியது. ஒரு சிறிய சிறை அறைக்குள் அடைக்கப்பட்ட அவர் ஒரு தசாப்த கால சிறைவாசத்தின் கடுமையான யதார்த்தத்தை எதிர்கொண்டார். இருப்பினும் இந்த சிறையில்தான் மால்கம் தன்னை மாற்றத் தொடங்கினார். அவர் சிறை நூலகத்தில் கிடைக்கும் புத்தகங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தன்னுடைய தண்டனையின் ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்த முடிவு செய்தார். மால்கம் தத்துவம், மதம் மற்றும் வரலாறு ஆகியவற்றை படித்தார். சிறைச்சாலையில் இருந்த நேரத்தை தன்னை புதுப்பித்துக் கொள்ள பயன்படுத்தினார். அவர் தன்னுடைய தோல்விகளைப் பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் இறந்த நேரத்தை விட உயிர் வாழும் நேரத்தை தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு கணத்தையும் பயனுள்ளதாக்கினார். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது மால்கம் எக்ஸ் தன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு சிவில் உரிமைகள் செயற்பாட்டாளராக எண்ணற்ற மற்றவர்களுக்கும் உத்வேகம் அளித்தார். மனித குலத்தின் முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்தார். இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், புதிய இலை திருப்ப ஒருபோதும் தாமதமாகாது என்ற பழமொழிதான். மாற்றம் செய்ய வேண்டிய நேரம் கடந்துவிட்டது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். உங்களுக்கு மாற விருப்பம் இருக்கும் வரை சரியான நேரம் இப்போதே. உயிர் வாழும் நேரத்தை தேர்ந்தெடுங்கள். சவால்களை எதிர்கொள்ளும் போதும் ஒவ்வொரு கணத்தையும் வளர ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துங்கள். ஒரு கோடு வரையுங்கள். ஒரு கட்டத்தில் நாம் அனைவரும் தோல்வியை அனுபவிக்கிறோம். ஆனால் தோல்விக்கு எதிர்வினையாக மோசமான முடிவுகளை எடுக்கும்படி நம் ஈகோவை நம்மை கட்டுப்படுத்த அனுமதிக்க கூடாது. இது நிலைமையை மேலும் மோசமாக்கும். ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய தொடக்கத்திற்கு ஒரு புதிய வாய்ப்பை வழங்குகிறது. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் குணம் மற்றும் சுயமரியாதையை நிலைநிறுத்த முயற்சி செய்யுங்கள். பிரச்சனைகள் தற்காலிகமானவை. நீங்கள் தோல்வியடைந்தாலும் அது முடிவல்ல. ஈகோ நம்மை தோல்விக்கு வெட்கப்பட வைக்கிறது. ஆனால் இந்த மனப்பான்மை தவறானது.
இதை விளக்கும் ஒரு கதையிலிருந்து கற்றுக்கொள்வோம். ஜான் டெலோரியன் ஒரு பிரபலமான கார் உற்பத்தியாளர், தன்னுடைய தொழிலில் நிலையான வீழ்ச்சியை எதிர்கொண்டார். பதவி விலகி பின்னடைவை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக டெலோரியன் தன்னுடைய நிறுவனத்தை சட்டவிரோத வழிகளில் காப்பாற்ற முடிவு செய்தார். தன்னுடைய நிதியை காப்பாற்ற ஒரு தீவிர முயற்சியாக அவர் இருநூற்றி இருபது பவுண்டு கோகைன் ஒப்பந்தத்தில் முதலீடு செய்தார். அதன் விளைவுகள் கடுமையாக இருந்தன. அவர் இருபது மில்லியன் டாலர் போதைப் பொருள் ஒப்பந்தத்திற்காக கைது செய்யப்பட்டார். இது அவருடைய தொழிலின் முடிவை குறித்தது. இந்த சம்பவம் பொது அவமானத்திற்கு வழிவகுத்தது. டெலோரியன் அவமானம் மற்றும் ஊழலின் சின்னமாக மாறினார். இறுதியில் அவர் தன்னுடைய வீழ்ச்சிக்கான சிற்பியாக இருந்தார். வேறு யாரும் குற்றம் சொல்லப்படவில்லை. அவர் தன்னுடைய ஈகோ ஒரு கடினமான சூழ்நிலையை ஒரு பேரழிவாக மாற்ற அனுமதித்தார். தன்னுடைய தொழில் தோல்வியடையும் போது டெலோரியன் கண்ணியத்துடன் அதை மூடிவிட தேர்ந்தெடுத்திருக்கலாம். அதற்கு பதிலாக அவர் தோல்வியை அவமானத்தின் ஒரு மூலமாக பார்த்தார். அது இறுதியில் அவருக்கு எல்லாவற்றையும் செலவழித்த ஒரு தவறு. இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நம் ஈகோ நம் தேர்வுகளை சிதைக்க அனுமதிக்காமல் தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மீள்திறனுக்கும் விரக்திக்கும் இடையே ஒரு கோட்டை வரையுங்கள். எப்போது கைவிட வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தோல்வி அவமானத்தின் மூலம் அல்ல, அது கற்றுக்கொள்ளவும் வளரவும் ஒரு வாய்ப்பு. நாம் அதை நேர்மையுடன் எதிர்கொள்ளும் வரை முயற்சி போதுமானது. சுயநலம் அல்லது பேராசை உங்களை கட்டுப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். உங்களுக்காக மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் நல்லது செய்ய இலக்கு கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் சிறந்த முயற்சிகள் அனைத்தையும் செய்தாலும் முடிவு நீங்கள் எதிர்பார்த்தது போல் இருக்காது. சில சமயங்களில் நீங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாத சூழ்நிலைகளில் உங்களை காணலாம். மற்றவர்கள் உங்கள் வேலைக்கு பெருமை சேர்த்துக் கொள்ளலாம். இது போன்ற தருணங்களில் ஈகோ உங்களை பலவீனப்படுத்தலாம். ஆனால் ஒரு பணிவான மனப்பான்மையை பராமரிப்பது அவசியம். முடிவில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கு பதிலாக உங்கள் முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். அதுதான் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. வரலாற்றின் மிகச்சிறந்த இராணுவ ஜெனரல்களில் ஒருவரான பெலிசாரியஸ் இந்த பாடத்திற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவர் பைசண்டைன் பேரரசுக்காக பல போர்களில் சண்டையிட்டார். மேலும் காட்டுமிராண்டிகளிடமிருந்து ரோமை மீண்டும் பெறுவதற்கான பணிக்கு தலைமை தாங்கினார். இருப்பினும் அவருடைய வெற்றிகள் இருந்தபோதிலும் அவருடைய சாதனைகள் ஒருபோதும் பொதுவில் கொண்டாடப்படவில்லை. பேரரசர் ஜஸ்டினியன் பெலிசாரியஸின் புகழ் மீது அதிகரித்து வரும் சந்தேகங்களை வளர்த்தார். இறுதியில் வரலாற்றாசிரியர்களுக்கு அவருடைய நற்பெயரையும் பாரம்பரியத்தையும் களங்கப்படுத்த உத்தரவிட்டார். அறிஞர்களின் கூற்றுப்படி பெலிசாரியஸின் செல்வம் மற்றும் பட்டங்கள் பறிக்கப்பட்டன. ஆனால் ஜஸ்டினியன் அதோடு நிற்கவில்லை. அவர் பெலிசாரியஸை கண்ணை தெரியாமல் தெருக்களில் பிச்சை எடுக்க வைத்தார். பொறாமை மற்றும் பாதுகாப்பின்மையால் உந்தப்பட்ட ஜஸ்டினியன் பெலிசாரியஸின் வளர்ந்து வரும் புகழை சகித்துக் கொள்ள முடியவில்லை.
இந்த கடுமையான அநீதி இருந்த போதிலும் பெலிசாரியஸ் ஒருபோதும் புகார் செய்யவில்லை அல்லது ஈகோ மற்றும் கசப்பு தன்னுடைய குணத்தை மறைக்க அனுமதிக்கவில்லை. மற்றவர்களின் கருத்துக்களை தன்னால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை அவர் புரிந்து கொண்டார். மேலும் தன்னுடைய கொள்கைகளுக்கு உண்மையாக இருக்க தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய நாட்டிற்கு சேவை செய்வதே அவருடைய மிக உயர்ந்த கடமை. அதற்கு ஈடாக அவர் எந்த வெகுமதியையும் அங்கீகாரத்தையும் தேடவில்லை. பெலிசாரியஸின் சிறப்பு என்னவென்றால், அவர் அட்வர்ஸ் சூழ்நிலையை எதிர்கொண்ட போதும் அவருடைய அசைக்க முடியாத நேர்மைதான். நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்ட போதும் அவர் சரியான பாதையில் இருந்தார். புகழ் அல்லது வெகுமதிகளை எதிர்பார்க்காமல் தன்னுடைய வேலைக்கு அர்ப்பணித்தார். உண்மையான பெருமை நாம் நம் செயல்களில் வைக்கும் முயற்சி மற்றும் அர்ப்பணிப்பில் உள்ளது என்பதை அவருடைய கதை நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் பெறும் அங்கீகாரம் அல்ல. முடிவு. இந்த புத்தகத்தில நீங்கள் உங்கள் திட்டங்களைப் பற்றி அதிகமாக பேசுவது அவற்றை அடைவதற்கு முன்பே உங்கள் வெற்றி வாய்ப்புகளை குறைக்கும் என்று கற்றுக்கொண்டீர்கள். நம் இலக்குகளை முன்கூட்டியே வாய்மொழியாக வெளிப்படுத்தும் போது நாம் ஏற்கனவே அவற்றை அடைந்துவிட்டதாக நம் மனம் நம்பத் தொடங்கலாம். இதனால் நாம் ஆர்வத்தையும் உந்துதலையும் இழக்க நேரிடும். நேர்மையாகவும் தரையில் இருப்பதன் முக்கியத்துவத்தையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். பணிவு நாம் வெற்றியை அடைந்த பிறகும் நம் வேர்களுடன் இணைந்திருக்க வைக்கிறது. ஒரு இலக்கை அடைவது பெரும்பாலும் ஈகோவிற்கு வழிவகுக்கும். நாம் எல்லாவற்றையும் அறிவோம் என்றும் கற்றுக்கொள்ள எதுவும் இல்லை என்றும் நினைக்க வைக்கிறது. இது வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாகும். ஒரு மாணவராக இருப்பது அவசியம். கற்றலுக்கு வரம்புகள் இல்லை. நீங்கள் கற்றுக்கொள்ளும் அனைத்தும் உங்கள் வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு வகையில் பங்களிக்கிறது. மற்றவர்களுக்கு உங்களுக்கு தெரியாத அறிவு இருக்கிறது. அவர்களிடமிருந்து மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை நீங்கள் பெற முடியும் என்ற மனப்பான்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் வெற்றியின் கற்பனை கதைகளை உருவாக்குவதை தவிர்க்கவும், ஏனெனில் இது ஆணவத்தை உருவாக்கலாம். இது உங்கள் எதிர்காலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். தரையில் இருங்கள், நீங்கள் விரும்புவதைச் செய்யுங்கள், வெற்றி தன்னை பற்றி பேசட்டும். தோல்வி ஒரு உலகளாவிய அனுபவம். தவறுகள் செய்வது தவறு அல்ல, ஆனால் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் செய்வது தவறு. பின்னடைவுகள் இருந்த போதிலும் நீங்கள் எப்போதும் புதிதாகத் தொடங்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தோல்வி வெட்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல, மாறாக இது வெற்றிக்கு ஒருபடி முன்னோக்கி. சில சமயங்களில் நாம் தவறான அடியை எடுக்கலாம், ஆனால் வெட்கப்பட வேண்டியதில்லை. உங்கள் ஈகோவை கட்டுக்குள் வைத்திருங்கள். நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையின் பல சவால்கள் இயல்பாகவே எளிதாகிவிடும். உங்கள் இலக்கிற்கான பாதை தெளிவாகும். பணிவு, மீள்திறன் மற்றும் வாழ்நாள் முழுவதும் கற்கும் அர்ப்பணிப்புடன் நீங்கள் தடைகளை சமாளித்து உண்மையான வெற்றியை அடையலாம். ரியான் ஹாலிடே எழுதிய ஈகோ தான் எதிரி என்ற ஆடியோபுக் சுருக்கத்தை கேட்டதற்கு நன்றி. ஈகோவை சமாளிப்பது மற்றும் பணிவு மற்றும் மீள்திறன் மூலம் உண்மையான வெற்றியை அடைவது பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை இது வழங்கியுள்ளது என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இந்த சுருக்கத்தை ரசித்திருந்தால் மேலும் உத்வேகம் தரும் புஸ்தக சுருக்கங்கள் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் பாடங்களுக்கு எங்கள் பிற உள்ளடக்கங்களை பார்க்கவும். அடுத்த முறை வரை தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள், வளர்ந்து கொண்டே இருங்கள்.